லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நான் நேற்று நம்ம காணொலி போட்ட மாதிரியே seeman அவர்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை சந்திச்சார். சந்திச்சது குறித்து பத்திரிகையாளர்கிட்டையும் பேசியிருந்தார்.
பேசியிருக்காரு. ஆமாம், அதான் சந்திப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமானது.
ம்
ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ட்ட ஆகுது. அதாவது திமுக அரசு திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டதில் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தில் தான் வந்து அவர்கள் உதவி செஞ்சுருக்காங்க போல இருக்குது. அதனால் ஏர்போர்ட் மூர்த்தியை வெளியே விட்டுறக்கூடாது அப்படின்னு அடுத்தடுத்து அந்த வழக்கில் அவரை குண்டாஸில் தூக்கி போட்டாங்க. naam tamilar வழக்கறிஞர் பிரிவு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. கழகத்தில் நம்ம வழக்கறிஞர் சங்கர் அவர்கள் நம்மகிட்ட பேசின அந்த இதின்படி அவங்க பல வகையான முயற்சிகள் செஞ்சாங்க. அதை உள்ள குண்டாசை உடைக்க முடியல. சீமானை அதற்கு இடையில சந்திக்க வைப்பதற்கும் பல முயற்சிகள் நடந்தது. அது அதுவும் வந்து அரசு தரப்பில், காவல்துறை தரப்பில் அது வந்து இழுபறியாக தள்ளு போயிட்டு இப்போ ஒரு வழியாக சந்திப்பு இந்த நடந்தது.
ம்
அதை பார்த்துட்டு seeman அவர்கள் வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் சந்தித்து விரிவாக சொல்லியிருந்தார். உள்ள ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத நம்ம விசாரித்ததில்லை. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து கடுமையாக மெலிஞ்சிட்டார், மெலிஞ்சிருக்காரு.
ம்
அப்புறம் வந்து கொஞ்சம் சோர்வு இருக்கும்ல, ஒரு சிறை வாழ்க்கை அப்படிங்கிற சோர்வு இருக்கும் போல இருக்குது. ஆனால் seeman அவர்கள் வந்து அண்ணா நாங்களாம் இருக்கோம், இது வந்து நான் என்னை இதே மாதிரி தான் குண்டாஸில் போட்டு இப்படி பண்ணாங்க, நம்மளுடைய மன உறுதியை வந்து சிதைக்கிறதுக்கான வேலையை தான் வந்து இந்த அரசுகள் செய்வாங்க, நீங்கள் இருங்க, நாங்களாம் இருக்கோம், உங்களுக்கு துணையாக இருக்கோம், வழக்கு விவரங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், முக்கியமாக நீங்கள் வந்து சிறைக்குள்ளே இருக்கீங்கன்ட்டு சோர்ந்து போயிடாதீங்க, சிறைக்குள்ளே உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கான எல்லா இதையும் செய்யுங்க, உடற்பயிற்சிகளை செய்யுங்க, அதை எப்போவுமே வந்து கட்டுக்கோப்பாக இருங்க அப்படிங்கிறத முக்கியமாக சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுதான் வந்து உங்களை மனச்சோர்விலிருந்து மீட்டெடுக்கும். நீங்கள் வீட்டில் இருக்க மாதிரியே எப்பவும் போல் நல்லா வந்து பயிற்சி உடற்பயிற்சிகளை செய்யுங்க, இதாக இருங்க, மனச்சோர்வு அடையாதீங்க அப்படிங்கிறத கூடுதலாக seeman அவர்கள் அழுத்தமாக சொல்லியிருக்காரு.
ம்
ஏன்னா வெறுமனே இந்த வழக்கு அப்படிங்கிறது உங்களை உள்ளே வைக்கிறது மட்டும் இல்லாமல் இது உள்ள தொடர்ந்து நீங்கள் பேச விடாமல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் திமுக அரசுடைய இது. ஏன்னா நீங்கள் பேசுகிறது வந்து திராவிடத்துக்கு எதிரானது, வெறுமனே திருமா விசிகா மட்டும் இல்லை, இது திராவிடத்துக்கு எதிரானது.
ம்
அப்படிங்கும்போது உங்களை உள்ளே வச்சுக்கிடுறது வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவர்களுடைய முக்கியமானது. உங்களுக்கு மன சோர்வை உண்டு பண்ணணும், அதனால் நீங்கள் அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறத seeman அவர்கள் அழுத்தமாக சொல்லியிருக்காரு.
ம்
மற்றபடி உங்களை வெளியே எடுக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டோம், அது வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அது பார்த்துருவோம்.
ம்
என்ன இந்த வந்து நேற்றே முந்தான அந்த இதில் அறிவுரை கழகத்தின் மூலமாகவே நீங்கள் வெளியே வர வேண்டியது அதில் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வந்து வந்திருக்கணும். ஆனால் வந்து கூடுதலாக நாள் கேட்டதுனால ஒரு மாதம் வந்து தள்ளி கொடுத்துருக்காங்க, அது மட்டும் எதிர்பார்க்காம இதாகிடுச்சு, அந்த அளவுக்கு போயிருக்க வேண்டியதில்லை.
டைம் கேட்குறாங்க.
ஆனாலும் இன்னும் ஒரு பத்து நாள் தானே இருக்குது, பத்து பதினஞ்சு நாள் அப்படி ஓடி இருந்த மாத இறுதி ஜனவரி எட்டாம் தேதி வருது, ஜனவரி எட்டு வந்து வருது.
ம். ம்.
அப்போ வந்து நல்ல தீர்ப்பு வரும், நமக்கு நம்பிக்கையோடு இருங்க அப்படிங்கிறத ஏர்போர்ட் மூர்த்திக்கு சொல்லியிருக்காரு.
ம். அவரை விட்டுட்டு தனியாக இருக்கிற அவங்க குடும்பம் எந்த நிலையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க?
ம் ம்
தொடர்ந்து இந்த மாதிரியான அச்சுறுத்தல் அவர் கொடுக்கறதுக்கு வேறு ஏதாவது காரணங்கள் ஏதாவது இருக்குமா? இல்லை இனிமேல் அவர் வந்து வெளியே வந்து பேசக்கூடாது, பழைய வீரியத்தோடு இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்றது ஏன்னா அடக்குமுறை இருக்குது.
இல்லை, சிறையில் அடைக்கிறது, ஒருத்தனை கைது பண்ணுறது எல்லாமே இதுதாங்க. உளவியல் ரீதியாக நீங்கள் வந்து சோர்வு அடைஞ்சிடணும்.
ம்.
அடுத்து வந்து நீங்கள் பேசுகிறதுக்கு யோசிக்கணும், திரும்ப மறுபடியும் ஜெயிலா அப்படிங்கிற ஒரு யோசனை வரும்ல, அப்போ நீங்கள் வந்து தயங்குவீங்க.
ம்.
அதுதான் இந்த அரசை நடத்துபவர்களுடைய எண்ணமே. ஆட்சியாளர்கள் யாருனாலும் வரலாம், ஆட்சியில் யாருனாலும் மாறி மாறி உட்காரலாம். அந்த நாற்காலி நாற்காலியுடைய அந்த புத்தி வந்து ஒன்று தான். அந்த நாற்காலி அதுக்குன்னு தன்மையின்படி தன்னை விமர்சிப்பவர்களை எல்லாம் வந்து இந்த மாதிரி அச்சுறுத்துறது அந்த நாற்காலியுடைய பண்பு. அப்போ இந்த மாதிரி கைது செய்யப்படுபவர்கள் அவர்களுடைய எண்ணத்துக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம முதன்மையாக எடுத்துக்க வேண்டியது. இது பொதுவாக எல்லாரும் சொல்லி அதை seeman அவர்களும் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு சொல்லியிருக்கார். இதனால் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஒன்றும் இது கிடையாது, ஊர் அறிய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு நடந்தது என்னங்கிறது.
என்ன நடந்துச்சு அப்படின்னு.
ஏர்போர்ட் மூர்த்தி பாதிக்கப்பட்டவர், இதனால் திருமா அவர்களுக்கும் விசிகாவுக்கும் தான் டேமேஜே தவிர அதோட திமுகவுக்கும் தான் டேமேஜ், திமுகவுடைய போலீஸுக்கும் தான் டேமேஜ். அதான் மீடியா முன்னாடி இவ்வளோ லைவாக காணொலியில் இருக்கும்போதே இப்படி பாதிக்கப்பட்டவரை தூக்கி குண்டாஸில் வைக்கிறீங்க அப்படிங்கிறது பொதுத்தளத்தில் கெட்ட பேர். யாருக்கு தூண்டி விட்டவங்களுக்கும் உள்ள தூக்கி வச்சவங்களுக்கும் தான் கெட்ட பேர். இதனால் ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதுவும் கெட்ட பேரா? ஒன்றும் கிடையாது. அவர் வெளியே வருவார், அதே மாதிரியான அதே கர்ஜனையை விட அவர் பேச தான் போகிறார். இன்னும் கூடுதலாக அவருக்கான ஆதரவு பெருக தான் போகுது.
ம்.
அதுவும் இப்போ நீங்கள் வந்து இழுத்து இழுத்து கொண்டு போய் தேர்தல் நெருக்கத்தில் வெளியே வந்தார்னா இன்னும் வந்து களம் சூடு பிடிக்கும்ல.
ம்.
ஆக வந்து அடுத்த விரைவில் வந்து நல்ல தகவல் வரும். இதை தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்திட்ட வந்து seeman அவர்கள் சொல்லியிருக்கார். அடுத்ததாக வந்து வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசியிருக்காரு.
ம். ப்ளஸ் பத்திரிகையாளர்.
அந்த பத்திரிகையாளர் அதுலேயும் வந்து அழுத்தமாக வந்து பல விஷயங்களை விமர்சிச்சிருக்காரு. அந்த காவல்துறையும் நீதித்துறையும் அதை நேரடியாக கேள்வி கேட்க, இவ்வளோ விஷயங்கள் இருந்துமே வந்து இந்த மாதிரியான கால நீட்டிப்பு பண்ணுறது வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் seeman அவர்கள் வெளிப்படையாக அரசையும் விமர்சிச்சிருக்கார், நீதிமன்றத்துடைய நடவடிக்கைகளையும் விமர்சிச்சிருக்கார். அது முக்கியமானதாக பார்க்கப்படுது. பொதுத்தளத்தில் பொதுத்தளத்தில் இது என்னென்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து இந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக பண்ணியிருக்கணும். நிறைய பேர் கமெண்டில் கூட போட்டிருந்தாங்க, வந்து naam tamilar வந்து இதுக்காக வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கலாம் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க.
ம். ஆமாம். இப்போ இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் கேட்குறாரு, தவெக மாநாடு பற்றி என்ன கேட்குறோன்னா seeman உடனே வந்து என்னைக்காவது என்னை பற்றி போய் வேறு என்ன என்ன கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு.
ஆமாம்,
உண்மையிலேயே அது ஒரு ஆதங்கமான ஒரு இதுவாக இருக்குது.
இல்லை சரிதானே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உரையாடலில் கூட சொல்லியிருந்தோம், வேறு எந்த அரசியல் தலைவரும் வந்து முன்னெடுக்காத ஒரு விஷயத்தை இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல ஆரம்பித்து தேவேந்திரகுல மக்களுடைய பட்டியல் வெளியேற்றமும் பஞ்சமர் நில மீட்பு, அந்த பஞ்சமர் நில மீட்புங்கிறது வெறுமனே இதில் சாதாரண வார்த்தையில் முடிய போகிறதில்ல.
கொஞ்சமாக
அந்த நிலம் இல்லாததால தான் அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க, கூலி தொழிலாளிகளாக இருக்காங்க, வர்க்க நிலையில் பின்தள்ளப்படுறாங்க. வர்க்க நிலையில் அவன் மேலே வர்றதுக்கு அவனுக்கு நிலம் தேவை. நிலம் தான் அதிகாரம், நிலம்தான் பவருங்க. நிலத்துக்காக தான் உலகம் முழுக்க சண்டை நடக்குது. எதுக்கு வந்து பாலஸ்தீன காசான்னு இவ்வளோ பஞ்சாயத்து போகுது? நிலம், நிலத்துக்காக தான் சண்டை நடக்குது. அப்போ அவனிடமிருந்த நிலங்கள், பறிக்கப்பட்ட நிலங்களை வெள்ளைக்காரன் திரும்ப கொடுத்து போனதை கொடுக்கணும். அதான் வந்து இது. அப்போ அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பை செய்கிறார்ல அவர். அதை கொண்டு போய் ஸ்டாலின்கிட்ட இப்படி வந்து seeman அவர்கள் பஞ்சமர் நில மீட்புக்காக நடத்துகிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்புக்காக கூட்டம் நடத்தியிருக்காங்க, பெருந்திரளான மக்கள் வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, தேவேந்திரகுல மக்களுடைய விடுதலைக்காக பேசியிருக்காரு, இதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஸ்டாலின்கிட்டையோ வைகோட்டையோ இல்லைனா விஜய்கிட்டேயோ, விஜய் வாய்ப்பில்லைன்னு வைங்களேன், அது seeman சொல்கிற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா தான், அது ஆக இல்லை. மற்ற தலைவர்கள் இருக்காங்கல்ல, அண்ணாமலைக்கிட்டேயோ இல்லைனா வந்து மற்ற திருமாவளவன்கிட்டயோ, குறிப்பாக திருமாவளவன்கிட்ட கேட்கலாம், சார் நீங்கள் செய்ய வேண்டியதை வந்து seeman செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா டக்குன்னு பாஞ்சு வராதிங்க, ஏன் திருமா தான் செய்யணும்ன்ட்டு. திருமாவுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குங்கிறதுனால நம்ம அதை சொல்கிறோம். அப்போ திருமாவளவன் செய்ய ம தவறுவதை வந்து seeman செய்கிறார் அப்படிங்கும்போது திருமாட்ட கேட்கலாம்ல, சார் நீங்கள் செய்கிறதுக்கு பதிலா seeman அவர்கள் இதை முன்னெடுக்கிறார், உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு திருமாட்ட கேட்கலாம்ல, ஏன் அங்கே கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத seeman அவர்கள் கேள்வி எழுப்புறார். இது கண்டிப்பாக வருத்தத்துக்குரியது தாங்க. அவ்வளோ முக்கியமான உரையாடல்களை விவாதங்களை seeman அவர்கள் நடத்துகிறார். seeman அவர்கள் மீது உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் என்ன விமர்சனங்கள் கூட வச்சுக்காங்க, என்னன்னாலும் இருந்து போட்டும். ஆனால் அவர் எடுக்கிற முன்னெடுக்கிற முன்னெடுப்புகள் முக்கியமானதில்ல. அது சம்மந்தமான கேள்விகளை கேளுங்களேன். ஏன் விஜய்க்கு வந்து விஜய் வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினாரா, ஆறு நிமிஷமா?
ம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுங்க.
ஆ பத்து நிமிஷம். இந்த பத்து நிமிஷத்துக்கு தான் இவ்வளோ அலப்பறையா அப்படின்னு தானே பொதுவில் பேசுகிறாங்க. அப்போ பாண்டிச்சேரியில் இந்த கூட்டம் நடக்குது, அதை பற்றி சீமான்கிட்ட வந்து கேட்குறீங்க. அதுக்கும் வந்து அவர் இப்படி சொன்னாலும் கூட பதில் சொல்கிறார், ஆமாம் தம்பிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு seeman சொல்கிறாரு.
வாழ்த்துக்கள்.
அது பெருந்தன்மை. ஆமாம், ஏன்னா seeman அவர்கள் விஜயை வெறுக்கலை, நோ யாரும் யாரையுமே வெறுக்கலை. அரசியல்வாதிகள் அரசியல் களத்தில் இருக்கிறோம், கருத்தியலாக பிரச்சனை சார்ந்த விஷயங்களில் தான் நமக்கு முரண்பாடு, விமர்சனங்கள், உடன்பாடு எல்லாமே. ஆனால் ஒரே ஒரு நோக்கம் வந்து இருவருக்கும் பொதுவானதாக இருந்தால் அது யார் முன்னெடுத்தா என்ன, அந்த நோக்கம் சரியாக இருந்தால் அது எடுத்துக்கலாம்.
அது வெற்றி அடைஞ்சால் நல்லது தானே.
ஆமாம், அவ்வளோதானே. அது த விஜய் எடுத்தா என்ன, seeman எடுத்தா என்ன, நமக்கு தேவை நோக்கம். ஜல்லிக்கட்டு போராட்டம், அது வந்து நமக்கு தேவை ஜல்லிக்கட்டுக்கு அந்த தடை வந்து நீக்கப்படணும். அது எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது கூடுதல் பலமாகுது. யார் செஞ்சா என்ன, அப்போ எல்லாரும் சேர்ந்து பயணிக்கிறது தானே. அதை மாதிரி பாண்டிச்சேரி மக்களுடைய அந்த கோரிக்கையை வந்து விஜய் முன்னெடுத்திருக்காருன்னா அதை வந்து தம்பிக்கு வாழ்த்துக்கள், சரியாக எடுத்திருக்காரு, நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அது சரிதான். சீமானவர்களுடைய கோபம் சரிதான், நியாயமாக ஆதங்கம் சரியானது தான். அப்போ நீங்கள் இதை மாதிரி நாளைக்கு போய் கேளுங்க, seeman இந்த மாதிரி இது பண்ணியிருக்காரு, இன்னும் கூட்டங்கள் நடத்துகிறாரு, ஏன் அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டேங்கிங்க?
நடத்துகிறாரு.
இயல்பாக வருமா இல்லையா? ஒரு மனிதனுக்கு வருமா இல்லையா?
கண்டிப்பாக
அப்படி நீங்கள் சீமானிடம் seeman நடத்துகிற நிகழ்வுகள் குறித்து வேறொருவிடம் கேட்கலன்னா வேறொருத்தர் நடத்துகிற நிகழ்வு பற்றி சீமான்கிட்ட கேட்கக்கூடாது.
கேட்குது
ஆனால் என்னென்னா நம்ம அண்ணாச்சி வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து பதில் வந்து இங்கே இருக்குது.
பதில்
மற்றவர்கள்ட்ட நீங்கள் ஒன்று கேட்டிங்கன்னா பதில் கிடையாது, பதில் சொல்ல முடியாது. இங்கே வந்து வேறு எந்த ப ப தலைவர்களாவது அப்போ தம்பி வேறு ஏதாவது வேறு ஏதாவது வேறு ஏதாவது கேள்வி இருக்கான்னு கேட்குறாங்களா?
அவ்வளோதான்.
பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு அச்சப்படுறதுக்கு சூழலுக்கு நடுவில் பத்திரிகையாளர் சந்திப்பை கொண்டாட்டமாக அதை ஒரு மகிழ்ச்சியாக வைக்கிறார். ஒன்று இடங்களில் வந்து சிலர் வந்து வெறியேற்றி விட்டு போவாங்கன்னு வைங்களேன். அதை தவிர்த்துட்டு சீமானுடைய இப்போ எல்லா ப்ரெஸ் மீட்டுகளும் வந்து மிக சிறப்பானதாகவே உரையாடல்கள் வந்து நல்லா இருக்குல்ல. அதனால் seeman அவர்களுடைய இந்த மாதிரியான கேள்விகள் ஆதங்கம் வந்து சரியானது தான். இந்த ப பத்திரிகை சந்திப்பு மூலமாக ஏர்போர்ட் மூர்த்தி குறித்த அந்த கைது, இந்த அநீதியானது அப்படிங்கிறது பொது தளத்தில் இன்னும் கூடுதலாக அழுத்தமாக பதிவு பேசு பொருளாக மாறுது.
ம் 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 அது பேசு பொருளாகவும் இருக்குது.
பார்ப்போம் அரசுகள் எந்த அளவுக்கு முடிவு பண்ணுதுன்னு பார்ப்போம். நீதித்துறையும் வந்து இந்த எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீதித்துறையும் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்கன்னா நல்லா அது நடக்கும்.
ஆ இன்றைக்கி நடந்த விஜயோடைய அந்த பத்து நிமிட பேச்சு எவ்வளோ அழகாக பாண்டிச்சேரி பற்றி இது பண்ணியிருப்பார்.
ம் ம்
அப்புறம் திமுக அரசை அங்கே விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
விஜயோட பேச்சை நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
எனக்கு நீங்கள் எவ்வளோ அழகான்னு பாண்டிச்சேரியை பற்றி சொன்னது அதில் அது கடந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு வா வாசகம் சொன்னார், அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்
அதை நீங்கள் கவனிச்சிங்களா? அதாவது இங்கே உள்ள அரசை பாருங்க அப்படிங்க பார்த்து அது திருந்துங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல.
ம் ஆ ம்
அது வந்து நேரடியாக வந்து கரூர் சம்பவத்துக்கு திமுக அரசு தான் காரணம், தமிழ்நாட்டு அரசு அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறார்.
திமுக எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றத கற்றுக்குங்க.
ஆ எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத பாண்டிச்சேரி அரசை பார்த்து கற்றுக்காங்க அப்படின்னு சொல்கிறதுங்கிறது நேரடி அங்கிளை அட்டாக் பண்ணுறது. நேரடி அங்கிளுடைய ஆட்சி பாதுகாப்பு கொடுக்கல, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்காதனால தான் கரூர் சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே அந்த ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சிட்டாப்புல.
ம் ம் ம்
எவ்வளோ பெரிய அவமானங்க.
இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் ஸ்டாலின் ஆட்சியை கொடுக்கணும்னு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் இப்படி சொன்னால் எப்படி எடுத்துக்கிறது?
ஆ ஐயை பசுக்கு பசுக்குன்னு இரநூறுவா ஊப்பிய மாறிட்டீங்க.
ஆ அப்புறம் இந்தியா முழுவதும் ஸ்டாலின் ஆட்சியை தான் கொடுக்கணும், ஸ்டாலின் போல் வலிமையான ஆள் வேணும்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. நீ திடீர்னு வந்து விஜய் இங்கே இருக்குன்னு இப்படி சொன்னால் எப்படி அது?
விஜய்க்கு ஸ்டாலினுக்கு வந்து ஆட்சி நடத்தவே தெரியல அப்படின்ட்டாப்புலங்க விஜய்.
ம்
அது அந்த அந்த வகையில் எனக்கு விஜயுடைய உரை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் காவலர்கள் கையை கடிக்கிற ஜ ஜாம்பி அணில்கள் ஜாம்பிகளாக மாறினது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த கூட்டங்களுக்கு அவர்கள் க்ரௌடை உள்ளே காட்டுறதுக்காக நிறைய பேர்களை உள்ள அனுப்புனாங்க.
ம் பாஸு ஒரு ஆளுக்கு இரண்டு பேர் அலோடுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். பிறகு அந்த போலீஸ்காரம்மா அவங்க ஈசா சிங் அந்த அம்மா வந்து கூட்டத்தை கடுமையாக க கையாண்டாங்கன்னு வைங்களேன்.
ம் ம். ம்.
அதாவது சரியாக கையாண்டாங்க, கடுமையான்னு சொல்ல முடியாது.
ம்.
புசியானதெல்லாம் பம்மிக்கிட்டு தான் இருந்தாப்புல ஆள்களை.
ம். இல்லை, அவங்க எப்படி சொல்கிறாங்க, ஏற்கனவே உங்களால் நாற்பது பேர் இறந்துருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்லக்கூடாதுல்ல.
ம். அவங்க ஆமாம், ஒரு அந்த அதிகாரியாக அவங்க வந்து சொல்ல ம் சொல்லக்கூடாது தான் சொல்லக்கூடாது தான் அது.
அவங்க தரப்பில் கோபத்தில் வார்த்தைகள் வரலாம், ஆனால் இந்த வார்த்தைகள் ரொம்ப கடுமையான வார்த்தை.
ஆனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான கூட்டங்கள் நடத்துனதுனால ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் வந்து ஒரு காவல்துறையில் பணியில் இருக்கிறவங்களே அவங்களே வந்து இவங்களை சொல்லக்கூடாது. இப்போ விஜய் பேசுகிறாருல்ல, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறது எப்படின்னு பாண்டிச்சேரியை பார்த்து கற்றுக்காங்க அப்படின்னு விஜய் சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த காவல்துறை அம்மா பேசக்கூடாது. ஆனால் அவங்க வந்து கூட்டத்தை அந்த அந்த நொடி பொழுதில் சொல்கிற வார்த்தைகள் தான் வைங்களேன்.
ம். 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 இல்லை, இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு பாஸுக்கு ரெண்டு பேருன்னு வெளியே சொல்லியிருக்காங்க.
கூட்டம் என்னன்னா ம்
இங்கே உள்ளே வரும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆள் தான் அலௌடுன்னு இவங்க போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க.
ஆ அம்மா ஒரு பாஸ்னா ஒரு ஆள் தானே, அதில் குழப்பம்.
இப்போ தான் குழப்பம் வந்துடுது. இவங்க பாஸ் கொடுக்கும்போது இரண்டு பேரும் அலௌடு சொல்கிறாங்க. இப்போ வந்தவங்க எல்லாரும் உள்ளே வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அதனால் இவர் சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பி விடுங்கன்னு சொல்லும் போது தான் இந்த வாதம் அங்கே தான் அவங்களுக்கு சூடுபிடிக்குது.
ம் ம் ஏன்னா அவங்களுக்கு ஒரு பதட்டம் வருது இல்லைங்க.
அப்போ தான் அந்த பிரச்சனை உருவாகுது. ம்.
ஏற்கனவே ஒரு க கரூரில் ஒரு சம்பவம் நடந்தது, பெரிய து துன்பியல் சம்பவம் அது.
ம்.
அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்குல்ல, அதனால அவங்க அந்த மாதிரியான வார்த்தைகள் விட்டுருக்கலாம். இன்னொன்று, இந்த விஷயத்த நான் ரோட் ஷோ வேணாம் நமக்கு, அது அவசியம் இல்லை அது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடத்துகிறீங்கள ஒரு இடத்துல, அது வந்து அதுவும் பகலில் நடத்துறது வரவேற்கக்கூடிய இதுதான் முக்கியமானது.
ஒரு சின்ன பொதுக்கூட்டம் மாதிரி நடத்திட்டு போயிடலாம். ஆ, இன்னும் கூடுதல். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கரூரில் மட்டும் இதே மாதிரியான நிகழ்வு பகலில் நடந்திருந்தால் அந்த இந்த அளவுக்கு மரணங்கள் ஆயிருக்காது.
ம்.
ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளுமுள்ளு நடக்குது, உடனே தெரியும்னு மேலே இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், சார் அங்கே ஏதோ பிரச்சனை சார் அப்படின்னா உடனே இதாக இருக்கும்.
தெரியும்ல என்ன நடக்குதுன்றது தெரியும்.
இருட்டுக்குள்ள மேலே இருக்கவங்களுக்கும் தெரியல, கீழே என்ன நடக்குன்னு தெரியல. அப்படிங்கும்போது அது கூடுதல் அசம்பாவிதமாக மாறிட்டு.
ம்.
ஸோ இனிமேல் இந்த மாதிரியான நிகழ்வுகளை பகலில் வச்சுக்கிறது ஒரு இதுதான். கூடுமான வரைக்கும் இதை தவிர்க்கிறது நல்லது.
ம்.
அதில் விஜய் பாராட்டினதை பாண்டிச்சேரி முதல்வர் டீயை குடிச்சிக்கிட்டு டீ கடையில் உட்காந்துட்டு அதை எவ்வளோ ரசிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு பாருங்களேன்.
ம். ம். அதை பாருங்க எப்படி இருக்குன்னு. ம்.
அப்படி அவருக்கு அவருக்கு அது
அந்த புரிதலோடு அவர் இருக்காங்க போல அங்கே இருக்கிறவங்க.
இல்லை, அவங்க ஒரு எளிமையாக இருக்காங்க.
ம்.
இன்னொன்று அவருக்கு இது பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமிக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பூஸ்டப் இல்லை.
கிரெடிட்ஸ்.
ஸ்டாலினுக்கு தான் வந்து டேமேஜ், திராவிட மாடலுக்கு தான் நாங்கள் ஒரு பக்கம் பில்டப் பண்ணி வச்சுருக்கோம், என்னடா பொசுக்குன்னு வந்து பாதுகாப்பு கொடுக்குறது எப்படின்னு இங்கே பார்த்து கற்றுக்காங்க அப்படின்ட்டு அதை ஸ்டாலினை டேமேஜ் பண்ணுறதுக்காகவே விஜய் சொல்லியிருக்காப்புல அப்படின்னு தான் தோணுது.
ம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.